மீண்டும் பிக்பாஸ் வீட்டிற்குள் கசமுசா. எல்லை மீறும் பார்வதி கமருதீன் ஜோடி. நேரில் பார்த்த சாண்ட்ரா. பிக்பாஸ் நிகழ்ச்சி இப்பொழுது விறுவிறுப்பாக இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளது. இன்னும் இரண்டு வாரங்களில் இந்த சீசன் நிறைவுக்கு வரப்போகிறது. ஆனால் இதுவரை டைட்டில் வின்னர் கோப்பையை வெல்லப்போவது யார் என்பதில் பார்வையாளர்களுக்கு பலத்த குழப்பமும் சந்தேகமும் தான் நீடித்து வருகிறது. இந்த பிக்பாஸ் சீசன் ஒன்பது தொடங்கியதிலிருந்து பல்வேறு சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் தொடர்ந்து பிக்பாஸ் வீட்டிற்குள் நடந்து வருகிறது. பனிரெண்டு வாரங்கள் நிறைவடைந்த நிலையில் இப்போது பதிமூன்றாவது வாரம் நடந்து வருகின்றது. தற்பொழுது டிக்கெட் டு ஃபினாலேவுக்கான டாஸ்குகள் விறுவிறுப்பாக நடந்து வருகின்றன. இந்த நிலையில் மொத்தம் ஐந்து டாஸ்குகள் இப்பொழுது பிக்பாஸ் வீட்டிற்குள் நடந்து முடிவடைந்துள்ளன. டிக்கெட் டு ஃபினாலே முதல் டாஸ்கில் சுபிக்ஷா வெற்றியடைந்தார். இரண்டாவது டாஸ்கில் சாண்ட்ராவும், மூன்றாவது டாஸ்கில் விக்ரமும், நான்காவது டாஸ்கில் சபரிநாதனும் வெற்றி பெற்றனர். இந்த நிலையில் நேற்று நடந்த ஐந்தாவது டாஸ்கில் பார்வதி வெற்றி பெற்றார். இது நேற்றைய பிக்பாஸ் எபிசோடில் பார்வையாளர்களுக்கு தெரிய வந்தது. இந்த நிலையில் தொடர்ந்து அடுத்தடுத்த டாஸ்குகள் பிக்பாஸ் வீட்டிற்குள் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கின்றன. அதே நேரத்தில் டாஸ்குகள் ஒருபுறம் விறுவிறுப்பாக நடந்தாலும் மறுபுறம் கமருதீன் மற்றும் பார்வதி ரிலேஷன்ஷிப் தொடர்பான விஷயங்களும் பிக்பாஸ் பார்வையாளர்களுக்கு பலத்த குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஆரம்பத்தில் இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சியில் காதல் பறவைகளாக உல்லாசமாக வலம் வந்த கமருதீன் மற்றும் பார்வதி ஜோடி ஒரு கட்டத்திற்கு பிறகு கடுமையான சண்டையில் ஈடுபட்டனர். ஒருவரை ஒருவர் தாறுமாறான வார்த்தைகளில் விமர்சித்துக் கொண்டனர். சில டாஸ்குகள் நடந்த நேரங்களில் பார்வதி கமருதீனை ஓங்கி அடிக்கவும் செய்தார். முகத்தை அடிக்கடி கோணலாக காட்டி கமருதீனை இழிவாக கமெண்ட் செய்து அவமானப்படுத்தினார். கமருதீனை பற்றி பார்வதி மற்ற போட்டியாளர்களிடம் கடும் விமர்சனம் செய்து கொண்டே இருந்தார். காதல் மொழி பேசி நெருக்கமாக இருந்த இவர்களுக்கு இடையே இப்படி ஒரு சண்டையா என்று பிக்பாஸ் பார்வையாளர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இந்த நிலையில் இப்பொழுது மீண்டும் கமருதீன் பார்வதி இருவரும் இணைந்து நெருக்கமாக பழகி வருகின்றனர். அடிக்கடி இருவரும் நெருக்கமாக அமர்ந்தபடி கட்டி அணைத்துக் கொண்டு கிசுகிசு குரலில் கிறக்கமாக பேசிக் கொள்கின்றனர். இது பார்வையாளர்களுக்கு பலத்த குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே பார்வதி கமருதீன் இடையே சண்டை வந்த போதெல்லாம் பார்வதிக்கு ஆதரவாக இருந்தவர் சாண்ட்ரா தான். பார்வதிக்கு பலவிதமான ஆறுதல்களை சொல்லி சாண்ட்ரா தான் அவரை கவனித்துக் கொண்டார். அப்போது பார்வதி சாண்ட்ராவிடம் கமருதீன் குறித்து பல புகார்களை கூறினார். எந்நேரமும் சாண்ட்ராவிடம் கமருதீன் பற்றியே பார்வதி புரணி பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் இப்போது மீண்டும் கமருதீனிடம் காதல் மொழி பேசிக்கொண்டு நெருக்கமாக இருந்து வருகிறார் பார்வதி. இப்போது கமருதீனிடம் சாண்ட்ரா பேசியதாக பல விஷயங்களை பார்வதி அநியாயமாக போட்டுக் கொடுத்து விட்டார். இதனால் சாண்ட்ரா கமருதீன் இடையே அடிக்கடி சண்டை ஏற்படுகின்றது. இது குறித்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகின்றது.